ஹாய், ஹலோ, வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போகிறேன்டா, ஒரு கரட்டில் ஒரு பலகாரம் செய்து காட்ட போகிறேன். அதாவது வந்து நம்மளோட பனங்காய் பலகாரம் மாதிரி தான் இது இருக்கும். பனங்காயில் வேண்டி பனங்காய் பலகாரம் செய்ய இயலாத நிலையில் இருக்கிறார்கள் இதை செய்யலாம். மற்றது கேரட் கொஞ்சம் கூடுதலாக மிஞ்சினாலும் இதை செய்யலாம். எனக்கு கேரட் கொஞ்சம் கூட மிஞ்சிட்டுது, அதனால் நான் முந்நூற்றி ஐம்பது கிராம் கரட் எடுத்து வச்சிருக்கிறேன். இதை நான் ஒரு பலகாரமாக செய்தெடுக்க போகிறேன். முந்நூற்றி ஐம்பது கிராமுக்கும் முந்நூற்றி ஐம்பது கிராம் கோதம்பமா எடுத்து வச்சிருக்கேன், அதாவது வெள்ளமாக எடுத்து வச்சிருக்கிறேன். பேக்கிங் பவுடர் எடுத்து வச்சிருக்கிறேன். சீனி இருநூற்றி ஐம்பது கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒயில் எடுத்து வச்சிருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்கள் வெனிலாவும் விடலாம். நானும் வெனிலாவை விட போகிறேன். வெனிலா எடுத்த நான் எங்கே வச்சேன்னு தெரியல, காட்டுறேன். இது பிசைஞ்சு எடுக்கும் போதும். இப்போ பாருங்க, நான் இந்த சட்டிக்குள்ள காய்ச்சட்டி தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த கேரட்டை போட்டு அவிக்கிறதுக்காக. இப்போ நான் இந்த கேரட்டை இந்த தண்ணிக்குள்ள போட போறேன். போட்டுட்டு அவிய. இப்போ பாருங்க, கேரட்டை அடுப்புல அவிய விட்டுட்டேன். இந்த மாவை நான் இந்த சட்டிக்குள்ள கொட்ட போறேன். அதே போல சீனியையும் கொட்ட போறேன். இதுக்குள்ள பேக்கிங் பவுடர் ஒன்றரை டீஸ்பூன் போட போறேன். நான் ஒன்றரை டீஸ்பூன் மாதிரி போட்டு எடுக்க போறேன். பிசையும் போது வனிலாவும் ஒரு டீஸ்பூன் விட போறேன். விடும்போது காட்டுறேன். இப்போ பாருங்க, நான் இதை அவிச்சு எடுத்துட்டேன். இப்போ நான் இதை மிக்சிக்குள்ள கொட்ட போறேன். நான் கொட்டிட்டு அரைச்செடுக்க போறேன். இதை மூடி எடுத்துட்டு இதை ஃபுல்லாக அரைத்தா பாருங்க, இதை நான் அரைச்சி எடுத்துட்டேன். சரியா இது பனங்காயை வலிச்சு எடுத்தா எப்படி இருக்குமோ அதே போல தான் இருக்குது. இப்போ நான் இதை இந்த மாவுக்குள்ள கொட்ட போகிறேன். கொட்டிட்டு பிசைஞ்செடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, இதுக்குள்ள நான் ஒரு டீஸ்பூன் வெனிலா விடுறேன்.
இதில் ஒரு பிஞ்ச் உப்பு போட போகிறேன். உப்பு போட்டுட்டு குழைச்சி எடுக்க போகிறேன். இப்போ இதுக்கு மேலதிகமாக தண்ணி விட தேவையில்லை. இந்த கரட்டில் இருக்கிற தண்ணியே நான் பிசைஞ்சு எடுக்க போகிறேன். ஏன்னா சீனியும் போட்டிருக்கிற வடிவா சீனியும் உருகி அளவா தண்ணியாவா. இப்போ ஃபுல்லாக குழைச்சிட்டேன். ஒரு குழைச்சிட்டு ஒரு அரை மணித்தியாலம் இந்த சீனிலையும் சீனி கரையும் வரையும் இதை விட போகிறேன். இப்போ பாருங்க, நான் அடுப்பில் சட்டி வச்சிருக்கிறேன். இந்த சட்டி வடிவாக காயட்டும். நான் இப்போ இந்த ஒயிலை நான் விட்டு இந்த அரைக்கிறத பொரிச்செடுக்க போகிறேன். இப்போ நான் இந்த சட்டி காஞ்சிட்டுது. நான் இதுக்குள்ள எண்ணெய் விட போகிறேன். இந்த பாருங்க, எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்போ நான் இந்த கரண்டி எடுத்து இந்த கரண்டியில் நான் இதை தொட்டு வடிவாக பொலிஷ்டாக்கி போட்டு இப்படி சின்ன சின்ன போலையாக இதுக்குள்ளே நான் போட்டு எடுக்க போகிறேன். இப்படித்தான் எங்கட பக்கம் எங்கட அம்மா அவங்கெல்லாம் ஒரு பெரிய அகப்பையில் வச்சு இப்படி செய்து செய்து பொரிப்பாங்க. அதே போல தான் நானும் செய்கிறேன். இப்போ இப்படியே போட்டு நிறைய போட்டுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, கோல்டன் கலருக்கு வந்துட்டுது. இப்போ நான் இதெல்லாம் இறக்கி எடுக்க போகிறேன். நான் இப்போ நான் மிச்சத்தையும் சுட்டுட்டேன். இப்போ பாருங்க, கோல்டன் கலருக்கு வந்துட்டுது. இப்போ நான் இதெல்லாம் இறக்கி எடுக்க போகிறேன். நான் இப்போ நான் மிச்சத்தையும் சுட்டுட்டு காட்டுறேன். இந்த பாருங்க, இப்போ நான் எல்லாத்தையுமே போட்டுட்டேன். இப்போ எல்லாமே பொரிஞ்சிட்டுது. இப்போ நான் இறக்கி எடுக்க போகிறேன். இறக்கி எடுத்துட்டு காட்டுறேன். இப்போ நான் இறக்கிட்டேன்.
இந்த பாருங்க, இதை நான் இறக்கி எடுத்துட்டேன். இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் எனக்கும் ஒரு வளர்ச்சி பாதைக்கு போக சந்தர்ப்பம் அமையும். லைக் பண்ணிட்டு என் வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும். திரும்ப நான் ஒரு வீடியோவில் இதில் சந்திக்கிறேன். இப்போ நான் இதை பிச்சு காட்ட போகிறேன். இங்கே பாருங்க, உண்மையிலேயே ஒரு பனங்காய் பலகாரம் சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்கும். இப்படித்தான் இருக்கு, நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. இதே போல நீங்களும் செய்து பாருங்க.